Swami Nammazhwar நமக்கெல்லாம் கூட்டஸ்தராக இருந்தார். அவர் காண்பித்து கொடுத்ததுதான் இந்த சரணாகதி. பல இடங்களிலே நாம் திருவாய்மொழியிலே பார்க்கிறோம். குறிப்பாக திருவாய்மொழியுடைய பரமசாரமும் சரணாகதி தான், வேற எதுவும் கிடையாது. பரமசாரம் திருவாய்மொழியிலன்னா இதை தான் சொல்லணும். 1000 பாட்டு இருக்கு, 1000 பாசுரத்திலையும் ஒரே விஷயம் சரணாகதி அப்படின்னு சுவாமி தேசிகன் சொல்றார். தேவ ஸ்ரீமான் ஸ்வசித்தே கரணம் இதி வதன்னு ஏகமர்த்தம் சஹசிரே சேவ்யத்வாதீன் தசார்த்தான் பிருத்தகீஹ சதகைஹி பக்தி தத் ஸ்தாபனார்த்தம். ஏகமர்த்தம் சகசிரன்னு அழகான விஷயம் சுவாமி தேசிகன் தான் சாதிக்கிறார். 1000 பாசுரத்துல வேற விஷயம் இருக்கு. என்ன கேட்டா, எம்பெருமானே தன்னை அடைவதற்கு தானே உபாயமாக ஆகிறான். எம்பெருமானை தான் அடையணும், இந்த அடைவதற்கு அவனே உபாயமாகிறான். நாம் அவனை பற்றி கொண்டால் போதும், வேற எதுவும் செய்ய வேண்டாம் என்பதாக. இதுதான் திருவாய்மொழியுடைய பரமசாரமா. இதை விளக்குவதற்கு தான் திருவாய்மொழியில எத்தனையோ 10 பத்துகள், 100 திருவாய்மொழிகள், 1000 பாசுரங்கள் எல்லாம் இதுதான் மொத்தம். இப்போ அதனுடைய சாரத்தை எல்லாமே எடுத்து சுவாமி தேசிகன் ஒவ்வொரு பத்திலையும் என்ன விஷயம், எப்படியாக இதை சுவாமி நம்மாழ்வார் உபபாதனம் பண்றார், விளக்குகிறார் அப்படின்னா, முதல் பத்துலனா சேவியத்துவம் அப்படின்னு ஒரு குணத்தை எம்பெருமானுக்கு சொல்றார். எம்பெருமானே சேவிக்க தகுந்தவன் அப்படின்னு. இரண்டாவது பத்துல எடுத்தோம்னா போக்கியத்துவம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்றார். எம்பெருமானே அனுபவிக்க தகுந்தவன். எல்லாம் சாதாரண வஸ்துக்கள்லாம் அனுபவிக்கிறதுங்கிறது ஒண்ணும் கிடையாது, அனுபவிக்க தகுந்தவன் எம்பெருமான் தான் அப்படிங்கிற. இப்போ சேவியத்துவம் சொன்னபடினாலே உபாயத்துவம் தெரிகிறது, போக்கியத்துவம் சொன்னபடினாலே பிராபியத்துவம் தெரிகிறது, எம்பெருமானையே அடையணும் என்பதாக. அப்புறம் மூணாவது பத்திலே பார்க்கும்போது ஆச்சரியமான திவ்யமங்கள விக்கிரகத்தோடு கூடியவன் அப்படின்னு சாதிக்கிறார். அதாவது எம்பெருமானை நாம் சேவியனாக வைத்து சேவிக்கும் போதும் சரி, எம்பெருமானை போக்கியனாக வைத்து அனுபவிக்கும் போதும் சரி, அந்த திருமேனி தான் நமக்கு வந்து உத்தேசியமா இருக்கு. திருமேனி வழியாக தான் எம்பெருமானை நம்ம புரிந்து கொள்ளவே முடியும். திருமேனி வழியாக தான் கைங்கரியம் பண்ண முடியும். திருமேனி வழியாக தான் நாம் வந்து சரணாகதியே பண்றோம். சிவன் நாராயண சரணம் தானே சொல்றோம். சிவன் நாராயணம் சரணம் பிரபத்தியன்னு சொல்லி சிவன் நாராயண சரணம் சரணம் பிரபத்தியே அப்படின்னு போடுறோமே. அதே மாதிரி போக்கியம் அப்படின்னு சீவை குண்ட லோகத்திலையும் எம்பெருமான் திவ்யமயமான திருமேனியோடு இருக்கும்போது அந்த திருமேனிக்கான கைங்கரியங்கள்லாம் செய்துதான் உகக்க போயிடும். அதனால திருமேனிங்கிறது ரொம்ப முக்கியம் சரணாகதியில. அதனால அதே மூணாவது பத்தில சொன்னாராம். சேவா யோக்யா அதிபோக்யா சுப சுபகதனு சர்வ போக்யாதிசாயி. நாலாவதுல மற்ற வஸ்துக்கள்லாம் போக்கியமே கிடையாது, இதுதான் போக்கியம் அப்படிங்கிறார். சம்சாரத்தில் இருக்கக்கூடிய போகங்கள் நம்ம மூழ்கி இருக்கோமே, அதெல்லாம் உண்மையில போகமே கிடையாது. ஏன்னா இல்லாத போய் ஏதோ போகம் அப்படின்னு நாம நினைச்சுட்டு இருக்கோம். இல்ல துக்கத்தை கொடுக்கறதுக்காக வந்திருக்கு எல்லாம், ஆனால் அதை போகமாக நினைச்சுட்டு இருக்கோம். அப்புறம் ஞானம் வந்தா அது புரியும். அந்தந்த வயசுல போக்கியங்கள் வேற வேற.
ஒரு வயசு குழந்தைக்கு போக்கியமா இருக்கிற வஸ்து 5 வயசு குழந்தைக்கு இருக்காது. 5 வயசு குழந்தைக்கு போக்கியமா இருக்கிற வஸ்து படிக்கிற குழந்தைக்கு இருக்காது. படிக்கிற குழந்தைக்கு போக்கியமா இருக்கக்கூடியது யுவாவாக இருக்கிறவனுக்கு ருச்சிக்காது. படிக்கிறவன் அங்கங்க போய் விளையாடிட்டே இருந்து பந்து அடிச்சுட்டு அங்கங்க போய் விளையாடியே காலத்தை கழிச்சா போறோம்னு நினைப்பான். ஆனா யுவாவோ அப்படி கிடையாது. யுவாவா இருக்கும்போது போக்கியமா இருக்கக்கூடிய வஸ்து அதுக்கப்புறம் வயசான அப்புறம் இருக்காது. அப்போ நிரதிசய போக்கியமாக சுவாபாவிக போக்கியமாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான் அப்படிங்கிறத சொல்றார். அப்பதான் நமக்கு தெரியும் எவ்வளவு பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு. சின்ன வயசுல பைத்தியக்காரத்தனமா நடந்துட்டோமே என்பதாக தோணும் நமக்கு. ஸ்ரேயஸ்தேதுதாதா, அடுத்து அஞ்சாவது பத்திலே நமக்கு ஸ்ரேயஸை எல்லாம் கொடுக்கக்கூடியவன் எம்பெருமான், அதற்கான சரணாகதியும் நடத்தி வைக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்றார். ஆறாவது பத்திலே பிரபதன சுலபாக அப்படின்னு சுலபனாக எம்பெருமானை நாம் போய் சரணாகதி செய்ய முடியும். நாம் சரணாகதியை ஏற்றுக்கொள்வதற்காக எம்பெருமான் எத்தனையோ அவதாரங்கள் செய்கிறான், எத்தனையோ கோயில்களிலே அர்ச்சாமூர்த்தியாக எழுந்தருளியிருக்கிறான். சரணாகதியை ஏற்றுக்கொள்ளணுங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படி இருக்கான் பெருமாள். யார் எப்போ வந்து சரணாகதி பண்ணாலும் எம்பெருமானை இப்பதான் பண்ணலாம்னோ இல்லை இந்த இடத்துல பண்ணலாம்னோ அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு எம்பெருமானே நமக்காக எல்லா சௌலபியத்தோடு கூட எல்லா விதமாகவும் சேவை சாதிக்கிறானாம். அனிஷ்ட வித்வம்சீலஹா, அனிஷ்டமான பாபங்கள் மொத்தத்தையும் நிவாரணம் பண்ணினாதானே மோட்சம் கிடைக்கும். அதை சரணாகதிக்கு எதிரான பாபம், மோட்சத்துக்கு எதிரான பாபம் எல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் ஒழிக்கக்கூடியவன். பக்த சந்தானுவர்த்தி, பக்தர்கள் கேட்பதை நடத்தி கொடுப்பதில் ரொம்ப ஆசையோடு இருக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். கேட்டா கொடுத்துருவானா அப்படின்னா அதை தவிர வேற வேலை இல்லைங்கிற மாதிரி இருக்கான். நீங்க எதை கேட்டாலும் நான் கொடுக்கறதுக்காக தான் நான் வந்திருக்கேன் என்பதாக இருக்கக்கூடியவன். நிருபதிக சுஹிருத்து, பரம சுஹிருத்து, நல்ல ஹிருதயம் படைத்தவன், நல்ல நண்பன் அர்த்தம். நல்ல சுஹிருத்துனா நல்ல ஹிருதயம் உடையவன் அர்த்தம். எல்லாரும் எப்பவும் நன்னா இருக்கணும், யாரும் கெட்டு போகக்கூடாது என்கிற எண்ணம் உடையவன். அதனால யாராவது ஏதாவது பெருமாள் கிட்ட கை கூப்பினா கூட போறோம், உடனே நல்லதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடும். சத் பதவியாம் சகாயா, மோட்ச மார்க்கத்திலே நமக்கு சகாயமாக இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட எம்பெருமான் நம்மை மோட்சத்துக்கு அழைத்து செல்பவன் ஸ்ரீமான். அப்படிப்பட்ட எம்பெருமான் தான் சர்வோ அச்சிதாயாம் உபனிஷதி மிஷத்தேஷ காதா சதைர்னஹாம். இந்த உபனிஷத்துன்னு சொல்லக்கூடிய திரமிடோபனிஷத்து, அதாவது திருவாய்மொழியில இந்த மாதிரி 10 அர்த்தங்களை சொல்லி இதன் மூலமாக எம்பெருமானையே அடைய வேண்டும், அதற்கு உபாயமாக எம்பெருமானே ஆகிறான் அப்படிங்கிறது தான் Swami Nammazhwar வந்து இங்கு சாதிக்கிறாராம்.